Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
இப்ப இருக்கிற யாப்பை விட ஒரு மோசமான சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை திணிக்கின்ற ஒரு யாப்பு தான் இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட வர இருக்கின்ற ஐக்கிய ராஜ்ய யாப்பு. புல்கொடி உறவுகளிடம் நாங்கள் அன்புரிமையோடு விடுக்கின்ற கோரிக்கை, இலங்கையிலே வர இருக்கின்ற அந்த யாப் ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பை நிராகரி. உண்மையை சொல்ல போனால் நாங்கள் இப்ப ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமையிலான் இருக்கிறோம். இனம் அங்கே அழிஞ்சு கொண்டிருக்கு. இனியும் தாமதித்தால் வரலாறுகளில் சில நேரத்திலே இந்தியாவுக்கு தென்கோடியிலே முன்னொரு காலத்தில் tamil மொழி பேசுகின்ற ஒரு இனம் வாழ்ந்தது என்று சரித்திரத்திலே இடம்பெறக்கூடிய துர்ப்பாக்கியமான நிலைமை வந்துவிடும். அதைத்தான் இந்த சிங்கள பௌத்த பேரினவாத N P P J V P அரசு மிக வேகமாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஏன் விஜயினுடைய டிவி கே கட்சியை நீங்கள் சந்திக்கவில்லை? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு அரசியல் அமைப்பு திருத்தம் ஒன்றுதான் கொண்டு வர போறாங்க, இல்ல ஒரு மாற்றம் கொண்டு வர போறார்கள் அப்படின்னு சொன்னா அப்பையும் ஒற்றையாட்சி தான், இப்பயும் ஒற்றையாட்சி தான். இதுல வேற என்ன பிரச்சனைகள் வரப்போகுது? அது தொடர்புல ஏதாவது சொல்ல முடியுமா? இது வீரியமான பிரச்சனை தமிழர்கள் மத்தியில அப்படின்னு.
நிச்சயமாக இப்ப இருக்கிற யாப்பை விட ஒரு மோசமான சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை திணிக்கின்ற ஒரு யாப்பு தான் இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட வர இருக்கின்ற ஐக்கிய ராஜ்ய யாப்பு. அதனால் தான் நாங்கள் தமிழகத்துக்கு எங்களுடைய அரசியல் விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த வர இருக்கின்ற ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பை தடுத்து நிறுத்தி தமிழர்களுக்கு குறைந்தபட்சம் எங்களுடைய tamil தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கின்ற குறைந்தபட்சம் ஒரு சமஷ்டி தீர்வை பெறுவதற்கு இந்திய நாடு எங்களுக்கு ஆதரவு நல்க வேண்டும் என்று கேட்டுத்தான் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு அநியாயங்களும் அக்கிரமங்களும் நேற்றைய தினம் நடந்திருக்கின்றது என்றால் அதற்கு ஒற்றை காரணம் நடைமுறையிலே இருக்கின்ற ஒற்றையாட்சி யாப்பு. சகல அதிகாரங்களும் மத்திய அரசிடமே இருக்கிறது. அந்த அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு, tamil மக்களுக்கு வழங்கப்பட்டால் அந்த அதிகாரங்களை நாங்கள் பொறுப்போடு சரியாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் தமிழகத்திடம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளிடம் நாங்கள் அன்புரிமையோடு விடுக்கின்ற கோரிக்கை, இலங்கையிலே வர இருக்கின்ற அந்த யாப்பு ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராஜ்ய யாப்பை நிராகரித்து குறைந்தபட்சம் ஒரு சமஷ்டி தீர்வை தமிழர்கள் பெறுவதற்கு தாய் தமிழகம் திரண்டெழுந்து குரல் கொடுத்து மத்திய அரசிற்கு அதனுடைய உண்மைத்தன்மையை எடுத்துச் சொல்லி ஈழத் தமிழர்களை காப்பதற்கு கை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இறந்து கேட்கிறோம். உண்மையை சொல்ல போனால் நாங்கள் இப்போ ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமையிலான் இருக்கிறோம். இனம் அங்கே அழிஞ்சு கொண்டிருக்கு.
ஒவ்வொரு நாளும் பல நூறு சதுர கிலோமீட்டர் தமிழர்களுடைய தாயகம் பறிபோய் கொண்டிருக்கு.
நிச்சயமாக. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கு இப்போ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கிற தமிழக உறவுகள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நீங்க சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லுங்க.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் நாங்கள் சாகிறோம் என்றதை நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஐயோ ஐயோ என்ற அழு குரல்கள் உங்களுக்கு கேட்டது. ரத்தத்தை பார்த்தீங்கள், காயத்தை பார்த்தீங்கள், துன்பத்தை பார்த்தீங்கள், கண்ணீரை பார்த்தீங்கள். அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சாவு ஆக இருந்தது. ஆனா இப்ப நடப்பது மௌன யுத்தம். அழாமலை நாங்கள் செத்து கொண்டே இருக்கின்றோம். குளறாமல் மண் பறிபோய் கொண்டிருக்கு. கண்ணீர் வராமலே எங்களுடைய உறவுகள் செத்து கொண்டிருக்கிறார்கள். நிலம் பறிபோய் கொண்டிருக்கு. சொல்லுவார்கள், மொழியழிந்தால் இனமழியும், இனமழிந்தால் மண் இல்லாமலே போய்விடும். இன்று அங்கு இனமும் அழிகிறது, மொழியும் அழிகிறது, மண்ணும் பறிபோய் கொண்டிருக்கிறது. ஆகவே இனியும் தாமதித்தால் வரலாறுகளில் சில நேரத்திலே இந்தியாவுக்கு தென்கோடியிலே முன்னொரு காலத்தில் tamil மொழி பேசுகின்ற ஒரு இனம் வாழ்ந்தது என்று சரித்திரத்திலே இடம்பெறக்கூடிய துர்ப்பாக்கியமான நிலைமை வந்துவிடும். அதைத்தான் இந்த சிங்கள பௌத்த பேரினவாத N P P J V P அரசு மிக வேகமாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
நிச்சயமா. அதாவது இலங்கையிலிருந்து ஒரு குழுவாக நீங்கள் உங்களுடைய கட்சி சார்பில் வந்திருக்கிறீங்க. குறிப்பா இங்க தமிழகத்துல சட்டப்பேரவையில ஆயிரத்தி அதாவது இரண்டாயிரத்தி பதிமூன்றுல வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து முடிவாக்கப்பட்டிருந்தது, கூறப்பட்டிருந்தது செல்வி ஜெயலலிதா அவர்களால. அந்த விஷயங்கள் இங்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு தருணத்திலேயே நாங்க இருக்கோம். இதையும் வந்து இது வந்து எல்லாருக்குமான ஒரு ஞாபகம் ஊட்டல் தான். இந்திய அரசை வலியுறுத்தி முன்மொழியப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றிய இந்த தீர்மானம் குறிப்பாக இலங்கை நாடு நாட்டினை நட்பு நாடு என்று சொல்வதை இந்திய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது வந்து அந்த சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட ஒரு விஷயம். போரின் போது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்து சுதந்திரமான நியாயமான அனைத்துலக புலன் விசாரணை நடக்க வேண்டும். போர்க்குற்றங்கள் நிகழ்த்தியவர்கள் அனைத்துலக நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். தமிழர்கள் மீதான அடக்குமுறையை இலங்கை அரசு நிறுத்தும் வரை அந்த நாட்டின் மீது பொருளாதார தடையை விதிக்க வேண்டும். ஆஹ் இறுதியான அந்த சரத்து என்ன அப்படின்னு சொன்னால், ஈழத் தமிழர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனி ஈழம் குறித்து இலங்கை வாழ் தமிழர்களிடமும் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து பிற நாடுகளில் வாழும் தமிழர்களிடமும் பொது வாக்கெடுப்பு நடத்திட வேண்டும். இதற்கென ஐநா அவையின் பாதுகாப்பு குழுவில் தீர்மானத்தினை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து சட்டப்பேரவையில மொழியப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக இரு இருந்தது. தமிழர்கள், அதாவது இங்கிருக்கிற தமிழர்களால தெரிவு செய்யப்பட்ட நடத்தப்படுகின்ற ஒரு அரசால முன்மொழியப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் நம்ம இப்ப வந்து நாங்க நிக்கிறது, அதாவது நாங்களுன்னு சொல்றது எல்லோரும் நீங்க எல்லாருமே சேர்ந்து நிக்கிறது எதுக்குன்றா ஜஸ்ட் ஒரு சமஷ்டிக்காக. இங்க eelam என்ற ஒரு விஷயம் அப்படி அடிபட்டு போச்சுதா இப்படி என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலையும் இருக்கு. இத ஒரு குற்றமாகவும் உங்கள் முன்னிலையில கேள்வியாகவும் கேட்கிறாங்க.
அதாவது இலங்கையிலிருந்து தனிநாடு பத்தி பேசுறதுக்கான அந்த அதிகாரமோ அல்லது சட்ட ரீதியான அழுத்தங்கள் இருக்கு. ஆனால் சமஷ்டி என்ற ஒரு விஷயத்துக்குள்ள eelam அப்படின்ற ஒரு க-, அது கனவாவே போயிட்டா. திருமாவளவன் அவர்கள் பேசுற அந்த உரையில eelam கனவு அப்படின்ற ஒரு வார்த்தையே வந்து அவர் பதிவு செய்திருந்தார். அது திருப்ப திருப்ப ரிப்பீட் மூட்ல வந்து சில வலை வலைத்தளங்கள்லையும் போடப்பட்டிருந்தது. இது எப்படி எடுத்துக்கொள்றது? இது எப்படி இந்த தமிழக தமிழர்களுக்கும் ஈழத்தில் இருக்கிற தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களுக்கும் நீங்கள் புரிய வைக்க போறீங்க?
நீங்கள் அவருடைய அந்த பேட்டியை முழுமையாக கேட்கவில்லை என்று நினைக்கிறேன். நான் அப்ப பக்கத்துல நின்றேன்.
ம், நீங்க நின்னீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்,
எங்கட கனவு நாங்கள் அந்த தமிழீழத்துல வாழணும், அதான் எங்கட இலட்சியம் தான் கனவு என்று அவர் சொன்னார். எங்களுடைய இலட்சியம் என்ற மனசுக்கு நிச்சயமாக
இல்ல அது புரிதலுக்காக தான். ஏன்னா கனவு eelam, கனவு eelam, கனவு eelam அப்படின்றால் அது அது எங்களுடைய இலட்சியம் அப்படின்றது ஒரு பொருளா அல்லது அது ஒரு கனவாய் போன ஒரு விஷயமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்க தெளிவு கொடுக்கணும்.
அவருடைய அந்த பேட்டியை நீங்கள் முழுமையாக கேட்டால் அந்த உண்மை தெரியும். எங்கள் ஒவ்வொருவருடைய இலட்சியமும் கனவும் அதுதான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இலங்கைக்குள்ளே இலங்கையின் அரசியலமைப்பில் ஆறாவது திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் பிரகாரம் அந்த நாட்டுக்குள்ளே வாழுகின்ற நாங்கள் அந்த கோரிக்கையை வெளிப்படையாக முன்வைக்க முடியாது. அதனால் இப்பொழுது வர இருக்கின்ற யாப்பில் ஒற்றையாட்சியை நிராகரிக்க வேண்டிய எங்களுக்கு ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் சமஷ்டி கோரிக்கையை இடைக்கால ஏற்பாடாக முன்வைக்கின்றோம். இந்த சமஷ்டி கோரிக்கை என்பது ஈழத்தை பெறுவதற்கு எந்த வகையிலும் தடையாக அமைந்து விடாது. இந்த சமஷ்டி கோரிக்கைக்கு அமைவாக எங்களுடைய அபிலாஷைகளை இலங்கை அரசு தீர்க்க மறுக்கின்ற பட்சத்திலே தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வாய்ப்பு கோரிக்கை என்னவென்பது அனைவருக்குமே தெரியும். தமிழீழத்துக்கான ஆணையை தமிழ் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளிலே வழங்கிவிட்டார்களே.
எழுபத்தி ஆறு. ம்
அப்பொழுது அந்த ஆணை இப்பொழுதும் வலுவில் தானே இருக்கிறது. அப்பயே நாங்கள் பிறகு ஒரு வாக்கெடுப்பை கேட்கணும். அப்ப அந்த வாக்கெடுப்பு பொய்த்து விட்டதுன்னு நாங்களே சொல்றோமா? இல்லை தானே. ஏற்கனவே எங்களுடைய மக்கள் அந்த ஆணையை கொடுத்து விட்டார்கள். ஆகவே திருப்பவும் நாங்கள் ஆணை தேவை பூனை தேவை என்று கதைக்க தேவையில்லை. அதுக்கான ஆணையை ஏற்கனவே தமிழ் மக்கள் வழங்கி விட்டார்கள். அந்த ஆணை இப்பொழுதும் வலுவில் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு இலட்சியம் கனவு இருக்கிறது. அந்த கனவை அடைய வேண்டும் என்றால் தாயகத்திலே நிலம் பறிபோவதை தடுக்க வேண்டும், விகாரைகள் கட்டப்படுவதை நிறுத்த வேண்டும். இவற்றை நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரங்கள் ஒற்றை ஆட்சிக்குள்ளோ பதிமூன்றாவது திருத்தத்துக்குள்ளோ ஒரு பொழுதும் எங்களுக்கு கிடைக்கப்பெற மாட்டாது. அதனால் தான் தற்காலிக ஏற்பாடாக நாங்கள் இத்தருணத்தில் சமஷ்டியை கோருகின்றோம். இந்த சமஷ்டி என்பது எங்களுடைய இலட்சியத்திற்கான ஒரு படியே தவிர அந்த இலட்சியத்தை எந்த வகையிலும் தடுக்கின்ற சுவராக இருக்காது. அந்த சுவராக இருப்பது ஒற்றையாட்சியும் பதிமூன்றாவது திருத்தம் தான். எங்களுக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்னென்றால், நாங்கள் சமஷ்டியை கோருவதற்கே ஒரு சிலர் கொந்தளிக்கிறார்கள். அப்படி என்றால் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பதிமூன்றாவது திருத்தத்தை ஏற்க தயாராக இருக்கிறார்கள்.
அந்த பதிமூன்றாவது திருத்தமும் ஒற்றையாட்சியின் தான் தமிழீழத்துக்கு முற்றிலும் எதிரானது, தடுக்கின்ற விடயங்கள். நாங்கள் அந்த தமிழீழத்தை அடைவதற்கு எந்த வகையிலும் குந்தகம் இல்லாத ஒரு இடைக்கால ஏற்பாட்டை வலியுறுத்துகிறோம், அவ்வளவுதான்.
நிச்சயமாக. அதாவது ம்
உதாரணத்துக்கு சொல்ல போனால் சாப்பிட்றதுக்கு முன்னுக்கு ஸ்டார்டர் என்று சொல்லி சாப்பிடுவினா, சமஷ்டி என்றது ஸ்டார்டர்.
ம் நிச்சயமாக. இங்கு வந்து நிறைய கட்சிகளை எல்லாம் சந்திச்சிருந்தீங்க. அந்த கட்சிகளை சந்தித்து சில தெளிவுபடுத்தல்களை செய்யும் போது உங்களுடைய உணர்வு எப்படி இருந்தது? தமிழகத்தில், அதாவது தொப்புள் கொடி உறவுகள் ஈழ நிலம் பற்றியும் ஈழ மக்கள் பற்றியும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எந்த மாதிரியான கரிசனையோட இருக்கிறாங்க?
உண்மையை சொல்ல போனால் எங்களுடைய பிரதானமான tamil தலைவர்கள் இதுவரை காலமும் தங்களுடைய வரலாற்று கடமையை செய்யவில்லை என்பதை எங்களால் உணர முடிந்தது. அது ஒரு வேதனையான விடயம். ஏனென்றால் பல தமிழக தலைவர்கள் இன்றும் ஈழ மக்கள் மீது அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு அவர்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு தான் இருக்கிறார்கள். நாங்கள் தமிழக தலைவர்களை மதிக்கின்றோம், அவர்களுக்கு நன்றி உணர்வாக இருக்க விரும்புகின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய tamil தலைமைகள் tamil மக்களுக்கு இதுதான் வேண்டும் என்பதை தெளிவாக தமிழக தலைவர்களுக்கு எடுத்துச் சொல்லவில்லை. அவர்கள் இதைத்தான் இலங்கையிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேதனையான விடயம். எம்மவர்கள் எங்களுடைய வேறு கட்சிகளினுடைய tamil தலைவர்கள், வெளிப்படையாக சொல்ல போனால் தமிழரசு கட்சி சார்ந்த tamil தேசிய கூட்டமைப்பினர் பதிமூன்றாவது திருத்தமே போதும் என்று சொல்லுகின்ற பொழுது பாவம் தமிழக தலைவர்கள் அதற்கு அப்பால் என்னத்தை கோர முடியும்? இப்பொழுது எங்களுடைய விஜயம்தான் நீண்ட காலத்திற்கு பிறகு தமிழக தலைவர்களுக்கு எங்களுடைய மக்களினுடைய அபிலாஷைகளை சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே தாயக தமிழர்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுக்கு இருப்பது ஒற்றை ஆசனம், தமிழரசு கட்சிக்கு இருப்பது எட்டு ஆசனம், சிங்கள பௌத்த ஜேவிபிக்கும் எட்டு ஆசனத்தை எங்களுடைய மக்கள் வழங்கி இருக்கிறார்கள்.
நிச்சயமா இதுல என்னுடைய உம்
ஆகவே எதிர்காலத்தில் tamil மக்கள் இதே தவறை இழைப்பார்களாக இருந்தால் தந்தை செல்வா சொன்னது போல இனி தமிழர்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும்.
நிச்சயமாக இது tamil மக்கள் இப்படி ஒரு தீர்ப்பு எழுதியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா வரலாற்றில் எப்போதும் இல்லாத வகையான இந்த தீர்ப்பு. இது அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையின மக்கள் மக்கள் அரசியல் கட்சிகளை நம்பல அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப அந்த அரசியல் கட்சிகள் அந்த மக்களை நம்பும்படியான சில செயல்களை செய்யவில்லை அப்படின்பது தானே இதனுடைய ஆணித்தரமாக புரிந்து கொள்ள முடியும். மக்கள் ஆணை அப்படின்றது சாதாரணமாக இல்லையே. இத்தனை வருடங்களும் தமிழர் தரப்புக்கு மட்டுமே வாக்குகளை பதிவு செய்த மக்கள் எப்படி ஒரு சிங்கள தரப்புக்கு வாக்குகளை கொடுத்தார்கள்? இந்த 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 குற்றச்சாட்டு அப்படின்றது மக்கள் மீது விட முடியாது இல்லையா? அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் மீது தானே இந்த குற்றச்சாட்டை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படி அதான் நிலத்தில் இல்லாமல் புலத்தில் இருந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
jvp என்பிபியும் படு பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி விட்டார்கள். என்பிபி அதனுடைய உண்மையான அர்த்தம் என் நாங்கள், பி பேசியதெல்லாம் பி பச்சை பொய். அதான் என்பிபி. நாங்கள் பேசியதெல்லாம் பச்சை பொய், தேசிய மக்கள் சக்தி இல்ல. அவ மக்களுக்கு வந்து சொன்னது என்ன? வடகிழக்கில நாங்களும் தான் தென்னிலங்கையிலே போராடினோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வடக்கு கிழக்கிலே பாலாறும் தேனாறும் ஓடும். அமைச்சர் இப்ப அமைச்சராக இருக்கிற JVP இந்த சந்திரசேகரன் வடமராட்சியிலே போய் சொன்னார், தாங்கள் ஆட்சிக்கு வந்த சிலை வைப்போம் என்று. மக்கள் நம்பிவிட்டார்கள், ஏமாந்து விட்டார்கள். வந்திருப்பது JVP என்று அறியாது என்பிபி என்ற பெயரை பார்த்து ஏமாந்து விட்டார்கள். தாங்களும் போலதான் போராடினோம், மக்களுக்கு விடுதலையை கொடுப்போம், சுதந்திரத்தை கொடுப்போம், சிலை கூட வைப்போம் என்றார்கள். மக்கள் நம்பிவிட்டார்கள். இந்த ஏமாற்று நாடகம் நீண்ட காலத்துக்கு பலிக்காது. JVP சந்திரசேகருக்கு பகிரங்கமாக சவால் விடுகின்றேன், முடிந்தால் எங்களுடைய தேசிய தலைவருக்கு எங்கள் மண்ணில் சிலை வையுங்கள், அதற்கு பிற்பாடு நாங்கள் எங்களுடைய முடிவுகளை மாற்ற தயாரா இருக்கிறோம். இப்படியான பசப்பு வார்த்தைகளுக்கு எங்களுடைய மக்கள் ஏமார்ந்தால் எமது மண்ணில் நான் ஏற்கனவே சொன்னது போல காலியிலே, குருநாகலிலே, அனுராதபுரத்திலே இருக்கிற தமிழர்களுக்கு நடந்ததுதான் நடக்கும். உண்மையை சொன்னால் பச்சை பொய்களை சொல்லி தமிழ் மக்களுடைய வாக்குகளை JVP என்பிபி சூறையாடி இருந்தார்கள். அதற்கு கிடைத்த பரிசுதான் கடைசியாக நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு சபையை தன்னும் ஜேவிபியால் கைப்பற்றவோ ஆட்சி அமைக்கவோ முடியவில்லை. அந்த பிரச்சார கூட்டத்திலே நான் என்னுடைய பிரதான கோஷம், ஜேவிபியை நாங்கள் வடக்கு கிழக்கிலே சவப்பெட்டிகளுக்குள் அடக்கம் செய்வோம் என்றுதான் எங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தோம். இந்த பிரச்சாரத்தை எதிர்வரும் காலங்களில் தமிழ் மக்கள் ஏற்று அங்கீகரித்தால் எமது மண் பாதுகாக்கப்படும்.
நிச்சயமா. என்னுடைய நிறைவான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சென்னை விஜயம், அதாவது திருநாவுக்கரசு, அரசியல் விமர்சகர் திருநாவுக்கரசு மாஸ்டர் அவருடைய ஒரு கட்டுரை கூட இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு கட்டுரையை நான் படிக்கிற போது அதில் ஒரு ஒரு வாசகம் வந்து அழகாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஈழத்தமிழர்களினுடைய அடுத்த கட்ட, அதாவது அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றதினுடைய திறவுகோள் சென்னையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை படிக்கும்போது அதுக்கான சில நகர்வுகளை நீங்கள் செய்தது மாதிரியான ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டது. ஆனா இந்த நேரத்தில் எனக்குள்ள இருக்கிற இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, பல கட்சிகளை சந்தித்த நீங்கள் ஏன் விஜயினுடைய டிவி கே கட்சியை நீங்கள் சந்திக்கவில்லை? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அப்படி இல்லை, எந்த ஒரு கட்சியையும் சந்திக்க வேண்டும் என்றோ சந்திக்க கூடாது என்றோ எங்களுக்குள் நிகழ்ச்சி நிரல் இல்லை. நாங்கள் சந்திக்கக்கூடிய அத்தனை பேரையுமே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் நாட்கள் இருக்கிறது. காலமும் சூழலும் அமைந்தால் விஜயையும் சந்திப்போம், வேறு பல கட்சிகளையும் சந்திக்க வேண்டி இருக்கிறது. இப்பொழுது பல தலைவர்கள் சென்னையிலே இல்லை, வேறு மாவட்டங்களில் சூறாவளி பிரச்சாரத்தில் இருக்கின்றார்கள். நாங்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் இருப்போம். இன்னமும் விஜயை மாத்திரமல்ல, தேமுதிகவினரை சந்திக்க முடியவில்லை, அவர்களிடமும் நேரம் கேட்டிருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அண்ணன் அன்புமணி ராமதாசினுடைய சந்திப்பதற்கான நேரத்தை கேட்டிருக்கின்றோம். காங்கிரஸ் கட்சியினுடைய நேரத்தை கேட்டிருக்கின்றோம். இப்படி பலரையும் சந்திக்க விரும்புகிறோம். இப்பொழுதுதானே உங்களையும் சந்திக்க முடிஞ்சிருக்குது. அப்படி அண்ணன் விஜய், அண்ணன் அன்புமணி, அக்கா பிரேமலதா அனைவரையும் சந்திக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் தமிழகத்தையும் தமிழ் தேசத்தையும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் தமிழ் தேசத்தினுடைய தொப்புள் கொடி உறவுகள் தான் தாய் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா. அண்மையாக நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, இது வாய் வழியாக வந்த செய்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே சிங்கள டிப்ளோமட்ஸ் திரு விஜய் அவர்களை சந்தித்ததாக ஒரு கேள்வி. அப்படி பார்க்கல பொழுது நம்மளுடைய தமிழர் தரப்பு கொஞ்சம் பின்னால இருக்கிறமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நாங்கள் அந்த விடயத்தை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் சகல அரசியல் தரப்புகளோடும் ஒரு சுமூகமான ஆரோக்கியமான இனம் சார்ந்த உறவை வைத்திருக்க விரும்புகின்றோம், தொடர விரும்புகின்றோம்.
நிச்சயமாக. அதாவது காங்கிரஸ் கட்சியை கூட சந்திக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க.
நிச்சயமாக எங்களை பொறுத்தவரையில் இந்த நேரத்திலே எங்களுடைய இனத்தை காக்க அனைவரது ஆதரவும் தேவைப்பட்டிருக்கிறது, தேவைப்படுகிறது. ஏனென்றால் நாங்கள் தமிழகத்தினுடைய ஒரு நட்பு சக்தியாக, இந்தியாவினுடைய உண்மையான நண்பனாக இருப்பதற்கு விரும்புகிறோம்.
நிச்சயமாக அது ஒரு ஒரு பல கேள்விகளுக்கான ஒரு பதிலாக இந்த நேர்காணல் அமைந்திருக்கும். சமகாலத்தில் ஈழத்தில் நடக்கின்ற உச்சக்கட்ட பிரச்சனைகளுக்கான சில புரிதல்களும் இந்திய தமிழர்களுக்கு, அதாவது தமிழக தமிழர்களுக்கும் இந்தியாவில் பல மாநிலங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களுக்கும் இந்த காணொளி மூலமாக போய் சேர வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியின் நோக்கம் அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டுக் கொண்டு, உங்களுக்கும் உங்களுடைய அதாவது தீவிர சூறாவளி சுற்றுப்பயணம் தான் உங்களை உங்களதும் நிறைய பேர் சந்திக்கணும். அந்த மாதிரி சந்திப்பின் நடுவே எங்களுக்கு இந்த நேர்காணலை கொடுத்ததுக்கும் உங்களுக்கும் இந்த தருணத்துக்கும் ரொம்பவே நன்றி.
வாய்ப்பு தந்த உங்களுக்கும் நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.